ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமன ஒசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட 5 வட்டி 10 வட்டி அங்கே இங்கே கடன் பட்ட அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்ட பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசுர விட்ட அம்மா. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசுர விட்ட பட்டி தொட்டில் கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு புட்ட உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மாவோ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவும் கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.